காஞ்சனை இது ஒரு அம்மானுஷிய கதை அன்று இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் பிடிக்கவே இல்லை காரணம் என்னன்னு சொல்ல முடியலை மனசுக்கு ரொம்பவும் கஷ்டமும் இல்லை அளவுக்கு மிஞ்சியே இன்பமும் இல்லை இந்த மாதிரி தூக்கம் பிடிக்காமல் இருக்க எல்லோரையும் போலத்தான் நானும் ஆனால் என்னுடைய தொழில் எல்லோருடையதும் போல் அல்ல நான் கதை எழுதுகிறேன் அதாவது சரடு விட்டு அதை சகிக்கும் பத்திரிகை ஸ்தாபனங்களிலிருந்து பிழைக்கிறவன் என்னுடையது பிழைக்கிறவன் அங்கீகரிக்கப்படும் பொய் அதாவது கடவுள் தர்மம் என்று பல நாம ரூபங்களுடன் உலக மெஜாரிட்டியின் அங்கீகாரத்தை பெறுவது இதற்குத்தான் சிருஷ்டி கற்பனா லோக சஞ்சாரம் என்றெல்லாம் சொல்லுவார்கள் இந்த மாதிரியாக பொய் சொல்கிறவர்களையே இரண்டாவது பிரம்மா என்பார்கள் இந்த நகல் பிரம்மா பரம்பரையில் நான் கடைக்குட்டி இதையெல்லாம் நினைக்க பெருமையாகத்தான் இருக்குது நாங்கள் உண்டாக்குவது போல் அந்த பிரம்மனின் கைவேலையும் பொய்தானா நான் பொய்யா திடீரென்று இந்த வேதாந்த விசாரம் இரவு சுமார் பன்னிரெண்டு மணி போதுக்கு ஏற்பட்டால் தன்னுடைய ஜீர்ண சக்தியை பற்றி யாருக்குத்தான் சந்தேகம் தோன்றாது அடச்ச என்று சொல்லிக்கொண்டு எழுந்து உட்கார்ந்தேன் உட்கார்ந்தபடி எட்டினாற் போல மின்சார விளக்கை போடுவதற்கு வாக்காக வீட்டை கட்டி வைத்திருந்தான் போட்டேன் வெளிச்சம் கண்களை உறுத்தியது பக்கத்து கட்டிலில் என் மனைவி தூங்கிக் கொண்டிருந்தாள் தூக்கத்தில் என்ன கனவோ உதட்டு கோணத்தில் புன்சிறப்பு கண்ணாம்பூச்சி விளையாடியது வேதாந்த சாரத்துக்கு மனிதனை இழுத்துக்கொண்டு போகும் தன்னுடைய நலபாக சாதுரியத்தை பற்றி இவள் மனசு கும்மாளம் போடுகிறது போலும் தூக்கக் கலக்கத்தில் சினுங்கி கொண்டு புரண்டு படுத்தாள் அவள் மூன்று மாத கர்ப்பிணி நமக்குத்தான் தூக்கம் பிடிக்கவில்லை என்றால் அவளையும் ஏன் உள் எழுப்பி உட்கார வைத்துக்கொள்ள வேண்டும் உடனே விளக்கை அணைத்தேன் எனக்கு எப்போதும் இருட்டில் உட்கார்ந்து கொண்டிருப்பதில் ஒரு நிம்மதி இருட்டோடு இருட்டாய் நாமும் இருட்டும் ஐக்கியமாய் பிறர் பார்வையில் விழாமல் இருந்து விடலாம் அல்லவா நாமும் நம் இருட்டுக் கோட்டைக்குள் இருந்து கொண்டு நம் இஷ்டம் போல் மனசு என்ற கட்டை வண்டியை ஓட்டி கொண்டு போகலாம் அல்லவா சாதாரணமாக எல்லோரும் மனசை நினைத்த இடத்திற்கு நினைத்த மாத்திரத்தில் போகும் ரதம் என்று சொல்லுவார்கள் மனித வித்து தொட்டு இன்று வரையில் நினைத்து நினைத்து தேய்ந்து தடமாகிவிட்ட பாதையில் தான் இந்த கட்டை வண்டி செல்கிறது சக்கரம் உருண்டு உருண்டு பள்ளமாக்கிய பொடிமண் பாதையும் நெடுமத்தியில் கால்கள் அவ்வளவாக பாவாத திரட்டுத்தான் உண்டு ஒவ்வொரு சமயங்களில் சக்கரங்கள் தரம்புரண்டு திரடி ஏறி தொடக்கென்று உள்ளே இருக்கிறவர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கிறதும் உண்டு மற்றபடி சாதுவான ஆபத்தில்லாத மயிலைக்காளை பாதை நினைவுச் சுகத்தில் இருட்டில் சிறிது அதிகமாக சுண்ணாம்பு தடைவிட்டேன் போலும் நாக்கு சுருக்கென்று புத்துக்கொண்டது நான் அதை பொருட்படுத்தவில்லை இருட்டில் வெட்டிலை போடுவது என்றால் அதிலும் மனசை கயிற்றை முதுகில் போட்டுவிட்டு தானே போகும்படி விட்டுவிடுவது என்றால் இந்த விபத்துக்கள் எல்லாம் பொருட்படுத்தலாமா உள்ளங்கையில் கொட்டி வைத்திருந்த புகையிலையை பவித்திரமாக வாயில் போட்டுக்கொண்டேன் சி என்ன நாற்றம் ஒரேடியாக பிணவாடையல்லவா அடிக்கிறது குமட்டல் எடுக்க புகையிலையின் கோளாரோ என்று ஜன்னல் பக்கமாக சென்று அப்படியே உமிழ்ந்து வாயை உரசி கொப்பளித்து விட்டு வந்து படுக்கையின் மீது உட்கார்ந்தேன் துர்நாற்றம் தாங்க முடியவில்லை உடல் அழுகி நாற்றம் எடுத்து போன பிணம் போல என்னால் சகிக்க முடியவில்லை எனக்கு புரியவில்லை ஜன்னல் வழியாக நாற்றம் வருதோ காற்று கூட இலையில்லையே கட்டிலை விட்டு எழுந்திருத்து ஜன்னல் பக்கம் நடந்தேன் இரண்டடி எடுத்து வைக்கவில்லை நாற்றம் அடியோடு மறைந்து விட்டன என்ன அதிசயம் திரும்பவும் கட்டிலுக்கு வந்தேன் மறுபடியும் அதே நாற்றம் அதே துர்க்கந்தம் கட்டிலின் அடியில் ஏதேனும் செத்து கிடக்கிறதோ விளக்கை ஏற்றினேன் கட்டில் அடியில் தூசிதான் தும்மலை வருவித்தது எழுந்து உடம்பை தட்டி கொண்டு நின்றேன் தும்மல் என் மனைவியை எழுப்பிவிட்டது என்ன இன்னுமா அவங்களுக்கு தூக்கம் வரல மணி என்ன என்று கொட்டாவிட்டாள் மணி சரியாக பன்னிரண்டு அடித்து ஒரு நிமிஷம் ஆயிற்று என்ன அதிசயம் நாற்றம் இப்பொழுது ஒருவித வாசனையாக மாறியது ஊதுவத்தி வாசனை அதுவும் மிகவும் மட்டமான ஊதுவத்தி பிணத்துக்கு பக்கத்தில் ஏற்றி வைப்பது உனக்கு இங்கே ஒரு மாதிரி வாசனை தெரியுதா என்று கேட்டேன் ஒன்றும் இல்லையே என்றாள் சற்று நேரம் மோர்ந்து பார்த்து விட்டு ஏதோ லேசாக ஊதுவத்தி வர்ற மாதிரி வாசனை வருது எங்கேயாவது ஏற்றி வச்சுருப்பாங்க எனக்கு தூக்கம் வருது விளக்கை அணைச்சிட்டு படுங்க என்றாள் விளக்கை அணித்தேன் லேசாக வாசனை கொண்டு கொண்டுதான் இருந்தது ஜன்னர் அருகில் சென்று எட்டி பார்த்தேன் நட்சத்திர வெளிச்சம்தான் லேசாக வீட்டில் இருந்த ஜன்னல் வாசல் கதவுகள் எல்லாம் படபடவென்று அடித்து கொண்டன ஒரு வினாடிதான் அப்புறம் நிசப்தம் பூகம்பமோ நட்சத்திர வெளிச்சத்தில் பழந்திண்ணி வவ்வால் ஒன்று தன் அகன்ற தோல் சிறகுகளை விரித்துக்கொண்டு கொண்டு பறந்து சென்று எதிரில் உள்ள சோலைகளுக்கு அப்பால் மறைந்தது துர்நாற்றமும் வாசனையும் அடியோடு மறைந்தன நான் திரும்பி வந்து படுத்துக்கொண்டேன் நான் மறுநாள் விடியற்காலை தூக்கம் கலைந்து எழுந்திருக்கும் போது காலை முற்பகலாகிவிட்டது ஜன்னல் வழியாக விழுந்து கடந்த தினசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டு வீட்டின் வெளிமுற்றத்துக்கு வந்து பரம்பு நாட்களில் உட்கார்ந்தேன் கிடிச்சிட்டு ஆட்சேபித்துவிட்டு அது என்னை சுமந்தது ராத்திரி பூராவும் தூங்காமல் இவ்வளவு நேரம் கழித்து எழுந்ததும் அல்லாமல் இப்படி வந்து உட்கார்ந்து கொண்டாள் காப்பி என்னத்துக்காகும் என்று என் சக தர்மினி பின்பக்கமாக வந்து நின்று உருக்கினாள் ஐக்கிய நாடுகளின் ஜரூர் மிகுந்த எதிர் தாக்குதல்களால் தங்கு தடையில்லாமல் முன்னேறி வருவதில் அகப்பட்டு கொண்ட ஜனநாயகத்திலும் உலக சமாதானத்திலும் உறுதிபெறாத நம்பிக்கை கொண்ட எனக்கு சற்று சிரமமாகத்தான் இருந்தது அது உன் சமையல் விமர்சையால் வந்த வினை என்று ஒரு பாரச தாக்குதல் நடத்திவிட்டு எழுந்தேன் உங்களுக்கு பொழுது போகாமல் என் மேலே குத்தம் கண்டுபிடிக்கணுன்னு தோண்டிட்டுதோ வேற என்னத்தை பேச போறிய எல்லாம் நீங்கள் எழுதுகிற கதையை விட இல்லை என்று சொல்லிக்கொண்டு அடுப்பங்கரைக்குள் புகுந்தாள் நானும் குடும்ப நேதிகளுக்கு கட்டுப்பட்டு பல்லை துளைக்கிவிட்டு கொதிக்கும் தமிழரை துண்டில் ஏந்தியபடி பத்திரிக்கை பத்திகளை நோக்கினேன் அப்போது ஒரு பிச்சைக்காரி அதிலும் வாலிப பிச்சைக்காரி ஏதோ பாட்டு பாடியபடி அம்மா தாயே என்று சொல்லிக்கொண்டு வாசற்படியாண்டை படியாண்டை வந்து நின்றாள் நான் ஏறிட்டு பார்த்துவிட்டு இந்த பிச்சைக்காரர்களுடன் மல்லாட முடியாது என்று நினைத்து பத்திரிகையை உயர்த்தி வேலி கட்டிக்கொண்டேன் கொண்டேன் உனக்கு என்ன உடம்புல தெம்பா இல்லை நான் வீடு வேலை செஞ்சு பொழைச்சா என்ன என்று அதட்டி கொண்டே நடைவாசலில் வந்து நின்றாள் என் மனைவி வேலை கிடச்சா செய்ய மாட்டானா தாயி வயிறு கொதிக்குது தாயி இந்த தெருவில் இதுவரையிலும் பிடியரிசி கூட கிடைக்கல மானத்தை மறைக்க முழந்துணியாவது கொடுமா என்று பிச்சைக்கார அஸ்திரங்களை பிரயோகிக்க ஆரம்பித்தாள் நான் வேலை தரேன் வீட்டோடவே இருக்கியா வயிற்றுக்கு சோறு போடுவேன் மானத்துக்கு துணி தருவேன் என்ன சொல்கிறத என்றாள் அது போதாதா அம்மா இந்த காலத்தில் அதுதான் யார் கொடுக்குறா என்று சொல்லிக்கொண்டே என் மனைவியை பார்த்து சிரித்து நின்றாள் ஏங்க நான் வேணால் இவ்வளோ வீட்டோட ரெண்டு நாள் வச்சு எப்படி இருக்கான்னு பார்க்கட்டுமா எனக்கு தான் அடிக்கடி இழப்பு இழப்பாக வருது என்றாள் என் மனைவி சீ உனக்கு என்ன பைத்தியம்மா எங்கேயே கடந்த பிச்சைக்கார கழுதியை வீட்டுக்குள்ளே கொண்டாடணுன்றையே பூலோகத்தில் உனக்கு என்ன வேறு ஆளு கிடையிலையா என்ன என்றேன் வெளியில் நின்ற பிச்சைக்காரி கழுக்கென்று சிரித்தாள் சிரிப்பிலே ஒரு பயங்கரமான கவர்ச்சி தெரிந்தது என் மனைவி வைத்தக்கன் மாறாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தாள் மனசு முழுவதும் அந்த அனாமத்திடமே ஐக்கியமாகிவிட்டது போல் இருந்தது முகத்தை பார்த்தா ஆள் எப்படின்னு சொல்ல முடியாதா நீ இப்படி உள்ளே வாமா என்று மேல் உத்தரவு போட்டுக்கொண்டு அவளை உள்ளே அழைத்து சென்றாள் உள்ளுக்குள்ளே பூரிப்புடன் அந்த மாய மாலை பிச்சைக்காரியின் தொடர்ந்தாள் என்ன நான் கண்களை துடைத்து கொண்டு அவள் பாதங்களை பார்த்தேன் அவை தரைக்கு மேல் ஒன்று குண்டின் மணி உயரத்திற்கு அந்தரத்தில் நடனமாடின உடம்பெல்லாம் எனக்கு புல்லரித்தது மணபிரம்மையா மறுபடியும் பார்க்கும்போது பிச்சைக்காரி என்னை புஞ்சிரிப்புடன் திரும்பி பார்த்தாள் ஐயோ அது என்ன புன்சிரிப்பா எழும்பின் செங்குருத்துக்குள் ஐசி ஈட்டியை சொருகியது போல் என்னை கொன்று புரட்டியது அது என் மனைவியைக் கூப்பிட்டேன் அவள் வீட்டிற்குள் வருவது நல்லதுக்கல்ல என்று சொன்னேன் இந்த அபூர்வத்தை வேலைக்காரியாக வைத்து கொள்ளத்தான் வேண்டும் என்று ஒரேடியாக பிடிவாதம் செய்தாள் மசக்கை விபரீதங்களுக்கு ஒரு எல்லை இல்லையா என்னவோ படு ஆபத்து என்றுதான் என் மனசு படக்கு படக்கென்று அடித்து கொண்டது மறுபடியும் எட்டி அவள் பாதங்களை பார்த்தேன் எல்லோரையும் போல் அவள் கால்களும் தரையில்தான் நடனமாடின இது என்ன மாய பிரமை தனாலிராமன் கருப்பு நாயை வெள்ளையை நாயாக்க முடியாது என்பதை நிரூபித்தான் ஆனால் என் மனைவி பிச்சைக்காரிகளையும் நம்மை போன்ற மனிதர்களாக்க முடியும் என்று நிரூபித்தாள் குளித்து முழுகி பலசானாலும் சுத்தமான ஆடையை உடித்து கொண்டால் யாரானாலும் அருகில் உட்கார வைத்து பேசி கொண்டிருக்க முடியும் என்பது தெரிந்தது வந்திருந்த பிச்சைக்காரி சிரிப்பு மூட்டும்படி பேசுவதில் கெட்டிக்காரி போலும் அடிக்கடி கழுக் கழுக் என்ற சப்தம் கேட்டது என் மனைவிக்கும் அவள் விழுந்து விழுந்து பணிவிடை செய்வதைக் கண்டு நானே பிரமித்து விட்டேன் என்னையே கேலி செய்து கொள்ளும்படியாக சற்று எனக்கு தோன்றிய பயம் சாயந்தரம் இருக்கும் கருங்கள் நேரம் என் மனைவியும் அந்த வேலைக்காரியும் உட்கார்ந்து சிரித்து பேசியபடி கதை சொல்லிக் கொண்டிருந்தார்கள் நான் முன்கூடத்தில் விளக்கேற்றுவிட்டு ஒரு புஸ்தகத்தை வியாகனமாக கொண்டு அவளை கவனித்த வண்ணம் இருந்தேன் நான் இருந்த ஆளுக்கும் அவர்கள் இருந்த இடத்துக்கும் இடையில் நடுக்கட்டு ஒன்று இருந்தது அதிலே நான் ஒரு நிலை கண்ணாடியை தொங்கவிட்டு வைத்திருந்தேன் அவர்களுடைய பிம்பங்கள் அதிலே நன்றாக தெரிந்தன நீ எங்கெல்லாமோ சுற்றி அலைஞ்சு வந்திருக்கியே ஒரு கதை சொல்லு என்றாள் என் மனைவி ஆமா நான் காசி அரித்துவாரம் எல்லாம் இடத்துக்கும் போயிருக்கேன் அங்கே காசியில் ஒரு கதையை கேட்டேன் உனக்கு சொல்லட்டா என்றாள் சொல்லேன் என்ன கதை என்று கேட்டாள் என் மனைவி அஞ்சாறு வருஷமாச்சான் காசியிலே ஒரு ராசாவுக்கு ஒரு மக இருந்தாள் பூலோகத்தில் அவளை போல் அழகு தேடி பிடிச்சாலும் கிடைக்காதான் அவளே ராசாவும் எல்லா படிப்பும் படிக்க வச்சாரு அவளுக்கு குருவாக வந்தவன் மகா பெரிய சூனியக்காரன் எந்திரம் தந்திரம் மந்திரம் எல்லாம் தெரியும் அவனுக்கு இவன் மேலே ஒரு கண்ணு ஆனால் இந்த பொண்ணுக்கு மந்திரி மாவனை கட்டிக்கிடணும்னு ஆசை இது அவனுக்கு தெரியாமல் போச்சு யாருக்கு தெரிஞ்சு போச்சு அந்த குருவுக்கு என்ன அதிசயம் நான் அவள் சொல்லி கொண்டிருக்கும் கதையை கேட்டுக்கொண்டிருக்கிறேனா அல்லது கையில் உள்ள புத்தகத்தை வாச்த்தி கொண்டிருக்கிறேனா கையில் இருப்பது சரித்தன சாசனங்கள் என்ற இங்கிலீஷ் புத்தகம் அதிலே வாரணாசி மகாராஜனின் மகளின் கதை என என் கண்ணெதிரி அச்செழுத்துக்களில் உரைத்து பார்த்து கொண்டிருந்தது கையில் விரித்து வைத்த பக்கத்தில் கடைசி வாக்கியம் அந்த மந்திரவாதிக்கு தெரிந்துவிட்டது என்ற எழுத்தில் இங்கிலீஷ் மொழிபெயர்ப்பு மூளை சுழன்றது நெற்றில் வியர்வை அரும்பியது என்ன எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா பிரித்து பிடித்து வைத்திருந்த பக்கத்திலேயே கண்களை செருகியிருந்தேன் எழுத்துக்கள் மங்க ஆரம்பித்தன திடீரென்று ஒரு பேச்சிருப்பு வெடிபடும் அதிர்ச்சியோடு என் மனசை அப்படியே கவ்வி உறிஞ்சியது அதிர்ச்சியில் தலையை நிமிர்த்தினேன் எனது பார்வை நிலக்கண்ணாடியில் விழுந்தது அதனுள் ஒரு கோர உருவம் பல்லை திறந்து உன் மற்ற வெறியில் சிரித்து கொண்டிருந்தது எத்தனையோ மாதிரியான கோர உருவங்களை கனவிலும் சிற்பிகளிலும் செதுக்கி வைத்த கற்பனைகளிலும் பார்த்திருக்கிறேன் ஆனால் இந்த மாதிரி ஒரு கோரத்தை கண்டதே இல்லை குருவமெல்லாம் பற்களிலும் கண்களிலுமே தெரித்தது முகத்தில் மட்டும் மோகலகரியை எழுப்பும் அற்புதமான அமைதி கண்களிலே இரத்த பசி பற்களிலே சதையை பீத்து தின்னும் ஆவல் இந்த மங்களான பிம்பத்துக்கு பின்னால் அடுப்பு நெருப்பின் தீ நாக்குகள் வசமிழந்து அதையே பார்த்து கொண்டிருந்தேன் தோற்றம் கணத்தில் மறைந்தது அடுத்த நிமிஷம் அந்த பிச்சைக்காரியின் முகம் தெரிந்தது உன் பெயர் என்ன என்று கேட்க மறந்து போயிட்டதே என்று மனைவி கேட்பது என் செவி பலனுக்கு கேட்டியது காஞ்சனை என்ன தான் கூப்பிடுங்களேன் காதிலே வர்றமா காஞ்சனை மாதிரி எப்படி கூப்பிட்டா என்ன ஏதோ ஒரு பேரு என்றால் பிச்சைக்காரி என் மனைவியை தனியாக அங்கு விட்டிருக்க மனம் ஒப்பவில்லை என்ன கூடுமோ பயம் மனசை கவிக்கொண்டால் வடவடப்புக்கு வரம்பு உண்டா நான் உள்ளே போனேன் இருவரும் குசாலாக பேசிக்கொண்டிருந்தனர் வலுக்கட்டாயத்தின் பேரில் சிரிப்பை வருவித்து கொண்டு நுழைந்த என்னை பொம்பளைங்க வேலை செய்கிற இடத்துல என்ன உங்களுக்கா என்ற பானம் எதிரேற்றது காஞ்சனை என்று சொல்லி கொண்டவள் குனிந்து எதையோ நறுக்கி கொண்டிருந்தாள் விஷமம் தழும்பும் சிரிப்பு அவளது உதட்டின் கோணத்தில் துள்ளலாடியது நான் வேறு ஒன்றும் சொல்ல முடியாமல் புஸ்தக வேலியின் மறைவில் நிற்கும் பராக்காரனானேன் மனைவியோ கர்ப்பிணி அவள் மனசிலேயா பயத்தை குடியேற்றுவது அவளை எப்படி காப்பாற்றுவது சாப்பிட்டோம் தூங்கச் சென்றோம் நாங்கள் இருவரும் மாடியில் படுத்துக்கொண்டோம் காஞ்சனை என்பவள் கீழே முன்கூடத்தில் படுத்துக்கொண்டாள் நான் படுக்கையில் படுத்துதான் கிடந்தேன் இமை மூட முடியவில்லை எப்படி முடியும் எவ்வளவு நேரம் எப்படி கடந்தேனோ இன்று மறுபடியும் அந்த வாசனை வரப்போகிறதா என்று மனம் படக் படக்கென்று எதிர்பார்த்தது எங்கோ ஒரு கடிகாரம் பன்னிரண்டு மணி அடிக்கும் வேலையை ஆரம்பித்தது பதினோராவது ரீங்காரம் ஓயவில்லை எங்கோ கதவு கிழிச்சிட்டது திடீரென்று என் கைமேல் கூறிய நகங்கள் விழுந்து பிராண்டிக் கொண்டு நழுவின நான் உதறி அடித்து கொண்டு எழுந்தேன் நல்ல காலம் வாய் உளரவில்லை என் மனைவியின் கைதான் அசப்பில் விழுந்து கிடந்தது அவளுடையதுதானா அடச்ச எழுந்து குனிந்து கவனித்தேன் நிதானமாக சுவாசம் விட்டு கொண்டு தூங்கினாள் கீழே சென்று பார்க்க அவள் ஆனால் பயம் போனேன் மெதுவாக கால் ஓசைப்படாமல் இறங்கினேன் ஒரு யுகம் கழிந்த மாதிரி இருந்தது மெதுவாக முன்கூடத்தை எட்டி பார்த்தேன் வெளிவாசல் சாத்தி கடந்தது அருகிலிருந்த ஜன்னல் வழியாக விழுந்த நிலா வெளிச்சம் காலியாக கிடக்கும் பாயையும் தலகானியையும் சுட்டி காட்டியது கால்கள் எனக்கு தரிக்கவில்லை விடவிடவென்று நடுங்க ஆரம்பித்தன திரும்பாமலே பின்னுக்கு காலடி வைத்து நடந்து மாடிப்படி அருகில் வந்தேன் உயரச் சென்று விட்டாலோ விடுவிடு என்று மாடிக்குச் சென்றேன் அங்கே அமைதி பழைய அமைதி மனம் தெரியவில்லை மாடி ஜன்னல் அருகில் நின்று நிலா வெளிச்சத்தை நோக்கினேன் மனித நடமாட்டம் இல்லை எங்கோ ஒரு நாய் மட்டும் அழுது பிளாக்கினம் தொடுத்து ஓங்கியது பிரம்மாண்டமான வவ்வால் ஒன்று வானத்தின் எதிர் கோணத்திலிருந்து எங்கள் வீடு நோக்கி பறந்து வந்தது வெளியே பார்க்க பார்க்க பயம் தெளிய ஆரம்பித்தது என்னுடைய மன பிரம்மை அது என்று நிதானத்துக்கு வந்தேன் ஆனால் கீழே மறுபடியும் பார்க்க வேண்டும் என்றாவள் கீழே இறங்கினேன் தைரியமாக செல்ல முடியவில்லை அதோ காஞ்சனை பாயில் உட்கார்ந்துதான் இருக்கிறாள் என்னை பார்த்து சிரிக்கிறாள் விசச் சிரிப்பு உள்ளமே எனக்கு உறைந்தது நிதானமாக இருப்பதைப் போல பாசாங்கு செய்து கொண்டு என்ன தூக்கம் வரலையா என்று முணுமுணுத்து கொண்டே மாடிப்படிகளில் ஏறினேன் அப்பொழுது சாம்பிராணி வாசனை வந்ததா வந்தது போல தான் ஞாபகம் நான் எழுந்திருக்கும் போது நெடுநேரமாகிவிட்டது என்ன வர வர அத்தான் இப்படி தூங்கி தொலைக்கிற காப்பி ஆறுது என்று என் மனைவி எழுப்பினாள் இருட்டுக்கும் பயத்துக்கும் ஒளிவிடம் இல்லாத பகலிலே எல்லாம் வேறு மாதிரியாகத்தான் தோன்றுகிறது ஆனால் மனசின் ஆழத்திலே அந்த பயம் வேரூன்றிவிட்டது இந்த ஆபத்தை எப்படி போக்குவது தன் மனைவி சோரம் போகிறாள் என்ற மனக்கஷ்டத்தை கஷ்டத்தை தன்னை கொள்வதற்காக வேறு யாரிடமும் சொல்லிக்கொள்ள முடியுமா அதே மாதிரிதான் இதுவும் என்னை போன்ற ஒருவன் ஜன சமுதாயத்திற்காக இலக்கிய சேவை செய்கிறேன் என்று தம்பட்டம் அடித்து கொண்டு மனப்பால் குடித்து கொண்டிருக்கும் ஒருவன் சார் எங்கள் வீட்டில் புதுசாக ஒரு பேய் குடி வந்துருச்சு அது என் மனைவியை என்ன செய்யுமோன்னு பயமாக இருக்குது சார் ஆபத்தை போக்க உங்களுக்கு ஏதாவது வழி தெரியுமா சார் என்று கேட்டால் நான் நையாண்டி செய்கிறேனா அல்லது எனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்றுதான் அவன் சந்தேகிப்பான் யாரிடம் இந்த விவகாரத்தை சொல்லி வழி தேடுவது எத்தனை நாட்கள் நான் பாராதது போல் பார்த்து கொண்டிருப்பது இது எந்த விபரீதத்தில் கொண்டு விடுமோ சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் திண்டாடி கொண்டிருந்தேன் என் மனைவிக்கு அந்த புதிய வேலைக்காரி என்ன சொக்குப்பொடி போட்டுவிட்டாலோ அவர்கள் இருவரும் மனசில் துளி கூட பாரமில்லாமல் கழித்து விட்டார்கள் இன்றைக்கு பார்த்து பகலும் ராத்திரியை விரட்டி கொண்டு ஓடி வந்தது இவ்வளவு வேகமாக பொழுது கழிந்ததை நான் ஒரு நாளும் அனுபவித்ததில்லை இரவு படுக்கப் போகும்போது என் மனைவி காஞ்சன இன்னைக்கு மாடியிலேயே நமக்கு அடுத்த அறையில் படுத்துக்கொள்ளப் போகிறாள் என்று கூறிவிட்டாள் எனக்கு மடியில் நெருப்பை கட்டியது போலாயிற்று இது என்ன சூழ்ச்சி இன்று தூங்குவதே இல்லை இரவு முழுவதும் உட்கார்ந்தே கழிப்பது என்று தீர்மானித்தேன் என்ன படுக்கலையா என்றாள் என் மனைவி எனக்கு தூக்கம் வரல என்றேன் மனசுக்குள் பல ஈட்டிகள் குத்திய பயம் தைத்து வாங்கியது உங்கள் இஷ்டம் என்று திரும்பி படுத்தாள் அவ்வளவுதான் நல்ல தூக்கம் அது வெறும் உறக்கமா நானும் உட்கார்ந்து உட்கார்ந்து அழுத்து போனேன் சற்று படுக்கலாம் என்று உடம்பை சாய்த்தேன் பன்னிரண்டு மணி அடிக்க ஆரம்பித்தது என்ன வாசனை பக்கத்தில் படுத்திருந்தவள் அமானுசிய குரலில் வீரிட்டு கத்தினாள் வார்த்தைகள் ரூபத்தில் வரும் உருவற்ற குரல்களுக்கு இடையே காஞ்சனை என்ற வார்த்தை ஒன்றுதான் புரிந்தது சற்றென்று விளக்கை போட்டுவிட்டு அவளை இடுப்பி உருட்டினேன் பிரஜை வரவி தள்ளாடிக் கொண்டு எழுந்து உட்கார்ந்தாள் ஏதோ ஒன்று என் கழுத்தை கடித்து ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி இருந்துச்சுங்க என்றாள் கண்களை தொடைத்து கொண்டு கழுத்தை கவனித்தேன் குரல் வலையில் குண்டூசி நுனி மாதிரி ரத்தத்துள் இருந்தது அவள் உடம்பெல்லாம் நடுங்கியது பயப்படாத எதையாவது நினச்சிக்கிட்டு படுத்துறப்ப என்று மனமறிந்து போய் சொன்னேன் அவள் உடம்பு நடுநடுங்கிக் கொண்டிருந்தது மயங்கி படுக்கையில் சரிந்தாள் அதே சமயத்தில் வெளியில் சேமக்கால சப்தம் கேட்டது கர்ண கடூரமான குரலில் ஏதோ ஒரு பாட்டு அதிகார தோரணையிலே காஞ்சனை காஞ்சனை என்ற குரல் என் வீடே கிடுகிடுத்து போகும்படியான ஒரு அலறல் கதவுகள் படபடவென்று அடித்து கொண்டன அப்புறம் ஓர் அமைதி ஒரு சுடுகாட்டு அமைதி நான் எழுந்து வெளிவாசலின் பக்கம் எட்டி பார்த்தேன் நடுத்தெருவில் ஒருவன் நின்றிருந்தான் அவனுக்கு என்ன மிடுக்கு இங்கே வா என்று சமீட்சை செய்தேன் நான் செயலற்ற பாவை போல கீழே இறங்கிச் சென்றேன் போகும்போது காஞ்சனை இருந்த அறையை பார்க்காமல் இருக்க முடியவில்லை நான் எதிர்பார்த்தபடியே இருந்தது அவள் இல்லை தெருவிற்கு போனேன் அம்மா நெத்தியில இதை பூசு காஞ்சனை இனிமே வரமாட்டா போய் உடனே பூசு அம்மாவை எழுப்பாத என்றான் விபூதி சுட்டது நான் அதை கொண்டு வந்து பூசினேன் அவள் நெற்றியில் அது வெறும் விபூதி தானா எனக்கு சந்தேகமாகவே இருக்கிறது அவன் கையில் சேமக்களம் இல்லை என்பது ஞாபகம் இருக்கிறதே மூன்று நாட்கள் கழிந்து காலையில் காப்பி கொடுக்கும்போது இந்த ஆம்பளைங்களையே இப்படித்தான் என்றாள் என் மனைவி இதற்கு என்ன பதில் சொல்ல